தர்மபுரி மாவட்டம் பாலக்கோட்டில் தேமுதிக செயற்குழு மற்றும் பொதுக்குழு கூட்டம் பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் தலைமையில் நடைபெற்று வருகிறது. இதில் கட்சி நிர்வாகிகள் பலரும் பங்கேற்று இருந்தார்கள். இந்த கூட்டத்தில் தேமுதிக இளைஞரணி செயலாளராக விஜயகாந்தின் மூத்த மகன் விஜய பிரபாகரன் நியமிக்கப்பட்டுள்ளார். மேலும் தேமுதிக பொருளாளராக எல் கே சுதீஷ் நியமிக்கப்பட்டுள்ளார். அது மட்டுமல்லாமல் கட்சியின் தலைமை நிலைய செயலாளராக பார்த்தசாரதி நியமனம் செய்யப்பட்டுள்ளார். இது தற்போது வரவேற்கும் விதமாக அந்த கட்சியினரால் பார்க்கப்படுகிறது. மேலும் விஜய பிரபாகரன் இளைஞரணி செயலாளராக பொறுப்பேற்றதற்கு பலரும் வாழ்த்து தெரிவித்து வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது.